கேள்வி கேட்டு அந்த வாக்குவாதம் முற்றி ஒருவருக்கொருவர் தாக்கி கொண்டு தாக்கி கொண்டிருக்கிறார்கள். திமுக நாம் தமிழர் கட்சி இடையே தான் இந்த மோதல் ஏற்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம் தொகுதி களரி என்ற பகுதியில் இந்த வாக்குவாதம் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. பூத் ஏஜெண்டை நாம் தமிழர் கட்சியினுடைய பூத் ஏஜெண்டை திமுகவினர் வெளியேற்ற முயற்சி செய்ததாகவும் அது குறித்து கேட்டபோது இருதரப்புக்கும் இடையே அந்த வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த வாக்குவாதம் முற்றி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ளக்கூடிய அந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம் பகுதி களரி பகுதியில் இந்த மோதல் ஏற்பட்டிருக்கிறது. வாக்குப்பதிவு கிட்டத்தட்ட முடிவடையக்கூடிய சூழலில் இருக்கிறது. இறுதி கட்டத்தை வாக்குப்பதிவு எட்டியிருக்கிறது. கடைசி நேரத்தில் வாக்காளர்களும் அதிக எண்ணிக்கையில் வந்து வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விறுவிறுப்பாக கடை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கடைசி கட்ட வாக்குப்பதிவின் போதுதான் இத்தகைய அந்த மோதல் ஏற்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய பூத் ஏஜெண்டை வெளியேற்றுவதற்கு திமுகவினர் முயற்சி செய்ததாகவும் அது குறித்து கேட்டபோது இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு அது மோதலாக மாறியதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வாக்குவாதம் முற்றி இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு கைகலப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ராமநாதபுரத்தினுடைய களரி பகுதியில் இந்த மோதல் ஏற்பட்டிருக்கிறது.